வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தோட விலையும் இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலையும் பார்த்தீங்கன்னா அதிரடியாக உயர்ந்திருக்கு. இந்த உயர்வுக்கான காரணம் என்ன? அதே போல் இந்த கடந்த எட்டு நாட்களில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தோட விலை ரெண்டாயிரத்தி இரநூறும் இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலை ரெண்டாயிரத்தி நானூறு அப்படிங்கிற அதிரடியான விலை உயர்வுல சவரனுக்கு காணப்படுது. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நாளை தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ரெண்டுமே நல்ல சரிவில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை மேலும் ஊக்குவிக்கும் விதமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அமெரிக்க பங்குச்சந்தை, அமெரிக்க டாலரின் மதிப்பு, உலக சந்தையில தங்கத்தோட விலை எல்லாமே அமைஞ்சிருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. முதல்ல வெள்ளியோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் நூற்றி ரெண்டு ரூபாவாக இருக்குது. இதே வேலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வெள்ளியோட விலை என்ன இருக்குன்னா நம்மளுக்கு வந்து ஒரு லட்சத்து ரெண்டாயிரம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையில மேலும் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா வந்து வரவிருக்கும் வாரத்தில் குறைஞ்சபட்சம் மூன்றாயிரத்துலேருந்து அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்து ஐநூறு வரைக்கும் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேலை நம்ம இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலை எந்த மாதிரி மாற்றத்தில் இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஐந்தாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாக காணப்படுது. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா மேலும் வந்து சரிவு அப்படிங்கிறது வந்து அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே வரவிருக்கும் வாரத்தில் இருக்குது. நம்மளுக்கு வந்து குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்து முந்நூற்றி ஐம்பதுலேருந்து அதிகபட்சம் நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் வரவிருக்கும் வாரத்தில் இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வார கடைசியிலேருந்து அடுத்த வார தொடர்ச்சியாக தங்கம் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகளும் சொல்லும் உருவாயிருக்கு. இதே வேலை இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்து நூறு ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. எட்டு கிராமோட விலை ஐம்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறா இருக்குது. ஆல்மோஸ்ட் ஐம்பத்தி ஏழாயிரத்தை நம்ம தொற்றுச்சுன்னே சொல்லலாம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மேலும் வரவிருக்கும் வாரத்தில் கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குறைந்தபட்சம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து அதிகபட்சமாக நான்காயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு என்ன ஆக போகுதுன்னா இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரிடிக்ட் பண்ணுறதுக்கான முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலரின் மதிப்பு மேலும் உயர்ந்து இப்போ எண்பத்தி மூணு ரூபாய் எழுபத்தி ஐந்து பைசால காணப்படுது. இதனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிய போது. அதே போல உலக சந்தையில தங்கத்தோட விலை திடீர்னு சரிஞ்சு நம்மளுக்கு ரெண்டாயிரத்து அறுநூத்தி ஐம்பத்தி ஐந்து டாலராக காணப்படுது. இதனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிய போது. பங்கு சந்தையில் ஸ்மால் ஸ்கேப் வகையான நிறுவனமான நைசா கார்பரேஷன் லிமிடெட் பங்குகள் இன்று அப்பர் சர்க்கியூட்டை தொட்டுள்ளன. இதன் பங்குகள் பதினாறு ரூபாய் பதினைந்து பைசாவில் வர்த்தகம் செய்யப்பட்டது. பங்கு கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் நமக்கு நூத்தி முப்பது சதவீதம் வருமானத்தை வழங்கியுள்ளது. இந்த பங்கு தொடர்ந்து லாபத்திலேயே வர்த்தகமாகி வருகிறது. இந்திய பங்குச் சந்தையில் ஏற்றம் சரிவு என்று இருந்தாலும் இந்த பங்கு தொடர்ச்சியான லாபத்திலேயே நமக்கு இதுவரை வர்த்தகமாகிக் கொண்டே வருகிறது கடந்த ஒரு மாதம்.